வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரது வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டவர்கள் சிலர் எம்ஜிஆரை அட்டைக்கத்தி வீரர் என்று கூறுவார்கள். இது குறித்து கற்கண்டு ஆசிரியர் தமிழ்வாணன் சிறந்த விளக்கம் அளித்தார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உண்மையிலேயே முறையாக கத்திச் சண்டை பயின்றுள்ளார் என்றும், அவர் ஒரே நேரத்தில் 10-15 பேர் தாக்கினாலும் தனது வாழ்வீச்சின் திறமையால் அனைவரையும் ஓடவிடுவார் என்றும் தமிழ்வாணன் பெருமையுடன் தெரிவித்தார். கத்திச் சண்டை போடுவதில் ஹாலிவுட் ஆக்டர் எரால் பிளேன் மிகவும் வல்லவர். அவருக்கு இணையானவர்தான் நமது மக்கள் திலகம் என்றும் பெருமையுடன் தெரிவித்தார். எம்ஜிஆரது பல்வேறு படங்களில் மேக்கப் கலைஞராக பணிபுரிந்த பீதாம்பரம் என்பவர் எம்ஜிஆர் உடனான தனது அனுபவங்களை இங்கே நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார். எம்ஜிஆருக்கு நான் பல படங்களில் மேக்கப் போட்டிருக்கிறேன். நான் போட்ட மேக்கப்பிலேயே அதிக நேரம் பிடித்தது எங்கள் தங்கத்தில் எம்ஜிஆர் கதா காலாட்சேபம் பண்ணவர்ல அந்த காட்சி தான்.
திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாத்தியம் மிருதங்கம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அந்த ஒப்பனையை செய்ய எனக்கு 3 மணி நேரத்திற்கும் மேலானது என்று கூறினார்.
ராக்கெட்டை அனுப்புவதற்கு தேவையான வெத்தில பாக்கு, பூப்பழம், சூடம், சந்தனம், பத்தி, மாலை மாலை.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பற்றி நடிகர் ராஜேஷ் தனது அனுபவங்களை இங்கே நம்மிடையே கூறுகிறார். திரைக்கதை பற்றி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அளவுக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் என்று கூறிய நடிகர் ராஜேஷ், சிக்கலான காட்சிகளை கூட அழகாக எடிட் செய்து அதை கோர்வையாக்குவதில் எம்ஜிஆரை தவிர வேறு யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். படங்களில் மக்கள் திலகம் என்ன சொன்னாரோ அதையே நிஜத்திலும் செய்து காட்டினார். நிஜத்தில் என்ன செய்தாரோ அதையே படத்தில் இடம்பெற செய்து வெற்றி கண்டார் என்று மக்கள் திலகத்தை பற்றி நடிகர் ராஜேஷ் மிகவும் பெருமையுடன் கூறினார். எம்ஜிஆருடன் ஜோடியாக ஜெயலலிதா நடித்த முதல் படமான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் இமாலய வெற்றி கண்டது. இதனைத் தொடர்ந்து இந்த ஜோடியை ரசிகர்கள் வரவேற்றார்கள். ராசியான ஜோடி என்றும் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டு வந்தது. இதனால் எம்ஜிஆருடன் தொடர்ச்சியாக படங்களில் நடிக்க தொடங்கினார் கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்கள். எம்ஜிஆரது புது படம் ஒன்று பூஜை போட்டால் ஜோடி ஜெயலலிதா என்று தெரிந்ததும் விநியோகஸ்தர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அந்த படங்களை வாங்க தொடங்கினார்கள். காரணம், அந்த அளவுக்கு இவர்கள் நடித்த படங்கள் எல்லாம் வசூலை வாரி குவித்து விநியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபத்தை தேடி தந்தது. எம்ஜிஆரது 100வது படமான ஒளிவிளக்கு படத்திலும் நடித்த பெருமை ஜெயலலிதாவுக்கு உண்டு. 1955ஆம் ஆண்டு சக்கரவர்த்தி திருமகள் என்ற படத்தில் தொடங்கி எம்ஜிஆரது பல்வேறு படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தவர் வி. ராமமூர்த்தி அவர்கள். அவர் மக்கள் திலகத்தின் அனுபவங்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார். மக்கள் திலகத்தின் உழைப்பை நான் அருகில் இருந்து பார்த்தவன். உழைப்புக்கு முன்னுரிமை கொடுப்பவர். மேலும் தயாரிப்பாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு படம் முடிகின்ற தருவாயில் இருந்தால் இரவு பகல் என்று பாராமல் 24 மணி நேரம் உழைத்து அந்த படத்தை முடித்து கொடுப்பார் மக்கள் திலகம் என்று கூறிய வி. ராமமூர்த்தி, திரை உலகில் எம்ஜிஆர் போன்ற உழைப்பாளியை இதுவரை நான் பார்த்ததில்லை என்றும் பெருமையுடன் தெரிவித்தார். சரவணா பிலிம்ஸ் நிறுவனம் குறுகிய காலத்தில் எடுத்து மாபெரும் வெற்றி கண்ட படம்தான் சந்திரோதயம் என்கின்ற படம். இந்த படத்தின் மைய கருத்து என்னவென்றால், தரக்குறைவான செய்திகளை வெளியிட்டு மக்கள் மனதை புண்படுத்தும் தரமற்ற பத்திரிகைகள் குறித்து விமர்சனம் செய்வதே இந்த படத்தின் மைய கருத்தாக எடுக்கப்பட்டிருந்தது. இந்த படத்தில் தரமற்ற செய்தி வெளியிடும் எம் ஆர் ராதாவை எதிர்ப்பதை போல காட்சியும் படமாக்கப்பட்டிருக்கும்.
யாரோட மோதி பாக்குறேன்? நானா? என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான்.
தரமற்ற செய்தி வெளியிடும் பத்திரிகைகள் குறித்து விமர்சனம் செய்து வெளியான முதல் படம் சந்திரோதயம் என்பது குறிப்பிடத்தக்கது. ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களின் அமோக ஆதரவோடு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதல் அமைச்சராக இருந்த நேரம் அது. அப்போது ஒரு விழாவில் பேசும்போது, எனக்கு நீங்கள் வாக்களித்து என்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தீர்கள். நான் அமர்ந்திருக்கும் முதலமைச்சர் பதவி என்ற நாற்காலியில் 3 கால்கள் பொதுமக்களாகிய நீங்கள், அதில் ஒரு கால் மட்டும் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்று சொல்வதில் நான் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், அவர் எழுதிய பாடல் எனக்கு அப்படியே பலித்தது.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.
என்ன தீர்க்க தரிசியான வார்த்தைகள் என்று எம்ஜிஆர் அப்போது புகழ்ந்து பேசினார். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை வைத்து படம் தயாரிக்க இயக்குனர் PR பந்துலுவும் வசனகர்த்தா RK சண்முகமும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வீட்டிற்கு சென்றுள்ளனர்.
சிறிது நேரத்தில் எம்ஜிஆர் அவர்களை பார்க்க வந்திருந்தார். சுமார் 1.5 மணி நேரத்தில் கதையை சொல்லி முடித்தார் RK Shanmugam. எம்ஜிஆருக்கு அந்த கதை மிகவும் பிடித்து போனதால் RK சண்முகத்தை கட்டிப்பிடித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் படத்திற்கு என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டதும் RK Shanmugam உடனே ஆயிரத்தில் ஒருவன் என்று பெயர் வைத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் மகிழ்ந்து போன மக்கள் திலகம் RK சண்முகத்திற்கு 1001 ரூபாய் கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்தினார். இதுவரை நான் இவ்வளவு பெரிய தொகையை பார்த்ததில்லை என்று சொல்லி ஆனந்த கண்ணீர் வடித்தார் RK Shanmugam. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேசுகின்ற வசனங்களால் ஏராளமான படங்கள் வெற்றி வாகை சூடியுள்ளன. அந்த வசனங்கள் சிலவற்றை பார்க்கலாம்.
யார் அழுதாலும் சிரிச்சாலும் எனக்கு எல்லாமே ஒண்ணுதான்.
எங்க வீட்டு பிள்ளை படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேசும் மேலும் ஒரு முத்திரை வசனங்கள்.
அடிக்கடி நீங்க பைத்தியம் ஆகிறதுக்கு நானா பொறுப்பாளி? மனிதர்களுக்கு மூளை மட்டும் எப்பவும் சரியா இருக்கணும்.
ஆயிரத்தில் ஒருவன் படத்திலும் தனது முத்திரையை பதித்திருப்பார் பொன்மனச்செம்மல்.
யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் தன்மை. மருத்துவரும் அப்படித்தான் நண்பர்களே.
இதுபோன்ற மனதை தொடும் வசனங்களால் ரசிகர்களையும் பொதுமக்களையும் கட்டி வைத்திருந்தார் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பாடலிலேயே முத்திரை பதித்தார் SP Balasubramaniam.
ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா.
தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர். அவர் பாடுவதற்கு நாம் சொல்லியா தர வேண்டும்.
மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ.
தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் அவர் பாடிய மற்றொரு பாடல்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த.
இந்த பாடலின் மற்றொரு பகுதியும் மிகவும் அருமை.
தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன்.
மேலும் நேற்று இன்று நாளை படத்திலும் வாய்ப்பளித்தார் நமது மக்கள் திலகம்.
பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துக.